ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. ஆன்மீக அனுபவங்களும் கடவுள் காட்சியும். அத்தியாயம் 5. சில யோக அனுபவங்கள். ஒரு யோகியின் அனுபவம். மண், நீர், தீ, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூத்தங்களிலிருந்து தோன்றி ஐவகை யோக தன்மையில் யோகி யோக தீயால் உறுதியான உடலை பெறுகிறான். எனவே நோய், மூப்பு, மரணம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட மாட்டான். மண்ணின் மணம், நீரின் ருசி, தீயின் உருவம், காற்றின் ஸ்பரிசம், ஆகாயத்தின் ஒளி ஆகியவை யோக குணம். மூக்கு நுனியில் மனதை லயிப்பதால் யோகி திவ்ய கந்தத்தை அனுபவிக்கிறான். நாக்கு நுனியில் மனதை லயிப்பதால் அவன் தெய்வீக ருசியை அனுபவிக்கிறான். மேலன்னத்தின் நுனியில் மனதை லயிப்பதால் தெய்வீக ருசியையும் தெய்வீக நிறத்தையும், நாக்கின் மத்தியில் மனதை லயிப்பதால் தெய்வீக ஸ்பரிசத்தையும் தெய்வீக ஒளியையும் அவன் அனுபவிக்கிறான். மனமானது புற பொருள்களால் ஈர்க்கப்படாததால் இந்த தெய்வீக அனுபவங்களால் அது நிலை நிறுத்தப்படுகிறது. பிராணாயாமம், மன ஒருமைப்பாடு மற்றும் யோக கிரியைகளால் யோக வஜ்ரம் போன்ற உடலை பெறுகிறான். அவன் விரும்பும் வரை அவனால் அதை நீடித்து வைத்திருக்க முடியும். மகாராஷ்டிர யோகி சங்தேவ் அவரது உடலை 1400 வருடங்கள் வைத்திருந்தார். 4 வகை யோகிகள். யோகிகள் 4 வகைப்படுவர். 1. பிரத மகல்பிகா. இவன் ஒரு ஆரம்ப சாதகன். விளக்கு இப்பொழுதுதான் ஒளிவிடத் தொடங்கியுள்ளது. எந்தவித சித்தும் அவனுக்கு தெரியாது. அவன் சவிதர்க்க சமாதியை பயிலுகிறான். 2. மது பூமிகா. நிர்விதர்க்க சமாதியில் புகுந்து நிதம் பிரக்ஞையை அடைந்தவன். உள்ளொளி தேன் தரும் திருப்தியைப் போல இது திருப்தி அளிப்பதால் இந்நிலை மதுமதி என்று அழைக்கப்படுகிறது. 3. பிரக்ஞா ஜோதி. மூலகங்கள் மற்றும் புலன்களில் வெற்றி கண்ட யோகி. இந்த யோகி தேவர்களாலும் கூட தூண்டப்பட முடியாதவன். அவன் மது பிரதீகா என்னும் நிலையை அடைந்தவனாகிறான். 4. அதிகிராந்த பாவனீய. இந்த யோகி விசோக சம்ஸ்கார சேஷ ஆகிய நிலைகளை அடைகிறான். அவன் முழு சுதந்திரம் அல்லது கைவல்யத்தை அடைந்தவன் ஆவான். ராஜயோகி எல்லா சித்துகளையும் சம்யமம் இன்றி பிரதிபாவினால் மட்டுமே அடைய முடியும். தூய்மையின் மூலம் தானாகவே உதிக்கும் புருஷன் பிரகிருதி இரண்டிற்கும் இடையேயுள்ள வேறுபாட்டை உணர்ந்து விவேக கியாதியின் மூலம் அடையப்படும் மேலான தெளிவே பிரசஞானம் ஆகும். ஞானம் அல்லது ஆத்மானுபூதி அடைவதற்கு சித்துகள் நேரடி தடையை உண்டாக்குகின்றன. லட்சியத்தை நோக்கி சாதகனின் பயணத்தை அவை இடையூறு செய்கின்றன. அவை பூரண பற்றின்மையை உண்டாக்குவதில்லை. அதனால் தான் ராஜயோக ஆசிரியரான பதஞ்சலி மகரிஷி திரும்ப திரும்ப யோக சாதகன் சித்துகளை பெற வேண்டும் என்ற ஆசையை அறவே அழிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்.
சித்துக்களின் பின் அவன் போனால் ஒரு பெரும் சுழலில் அவன் சிக்குறுவான். அதிலிருந்து மீள்வது என்பது முடியாத காரியமாகிவிடும். அந்த சக்தியை அவன் துஷ்பிரயோகம் செய்து பயங்கர வீழ்ச்சியுற நேரிடும். மனமானது முழுக்கவும் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் தெய்வீக ஒளியை பெறுவதற்கான தகுதி அவனுக்கு வரும். மனதிற்கு அப்பாற்பட்ட அவனது புதிய பரந்த அனுபவத்தை ஒரே வீச்சில் பெறும் பிரபஞ்ச தரிசனத்தின் அழுத்தத்தை தாங்கும் ஆற்றல் அவனிடம் இருத்தல் வேண்டும். எனவே தெய்வீக ஒளி இறங்குவதில் சிறிது தாமதம் ஏற்பட்டாலும் பொறுமையாக காத்திருங்கள். தூய்மை ஆற்றலில் வளருங்கள். சோமபானம் அமிர்த ஸ்ரவம். சமஸ்கிருதத்தில் சோம என்பது சந்திரனை குறிக்கிறது. சந்திரனிலிருந்து வரும் அமிர்தத்தை குடிப்பது சோமபானமாகும். மண்டையோட்டின் கீழ்ப்பகுதியில் மேலன்னத்தின் அடியில் சோமரசம் அல்லது குளிர்ந்த அமிர்தம் உள்ளது. இந்த ரசத்தின் ருசி மிகவும் விரும்பத்தக்கது. பயிற்சியின் போது பல்வகையான ரசங்கள் உண்டாகின்றன. ஒருவன் புதிய உணர்ச்சிகளை பெறுகிறான். முதலில் உவர்ப்பு ருசியை ஒருவன் பெறுகிறான். பிறகு கார ருசி, பின் கசப்பு, பின் துவர்ப்பு. பயிற்சி தொடருகையில் அவன் மோர், பால், தேன், நெய், தயிர், தேன், பதநீர், கடைசியில் அமிர்தத்தின் ருசியை பெறுகிறான். கடைசி ஒன்றை உலக பொருள்கள் எதனுடனும் ஒப்பிட முடியாது என்பதால் அதன் ருசியை விவரிக்க முடியாது. எனவே அது அமிர்தம் எனப்படுகிறது. நாக்கினை மேலன்னத்தில் அடியில் வைப்பதன் மூலம் இந்த அமிர்தம் ருசிக்கப்படுகிறது. அதிக பலனை பெற விரும்பினால் ஒருவன் தினமும் நாக்கை நீட்டும் பயிற்சியில் ஈடுபட வேண்டும். பிறகு அது மடிக்கப்பட்டு மேலன்னத்தின் அடியில் சுவாசத்தை அடக்கி மனதை ஒருமைப்படுத்தி வைக்கப்படுகிறது. இது நாப்போ முத்திரை எனப்படுகிறது. நாக்கு மேலன்னத்தின் துவாரத்தில் புகும் பொழுது உடலில் அதிகமான சூடு உண்டாகிறது. இதன் விளைவு மேலன்னத்தின் அடியிலிருந்து அமிர்த தாரை பெருகுகிறது. இந்த திரவம் அமர வாகினி எனப்படுகிறது. சோமபானம் பருகுவதன் நன்மையை ஹடயோக பிரதிபிகாவின் 3வது அத்தியாயத்தின் 45வது ஸ்லோகம் தெரிவிக்கிறது. மேலன்னத்தின் அடியிலிருந்து பெருகும் அமிர்தத்தால் நிரம்பிய உடலை கொண்ட யோகியை தக்ஷகன் பாம்பு கடித்தாலும் அந்த விஷம் அவன் உடலில் பரவாது. விஷம் அவனை ஒன்றும் செய்யாது. விறகு இருக்கும் வரை எப்படி தீ அணையாதோ, எண்ணெயும் திரியும் இருக்கும் வரை விளக்கின் ஒளி அணையாதோ, அதுபோல சோமரசத்தால் புத்துயிரூட்டப்பட்ட உடலில் ஜீவன் தங்கியிருக்கும். விபரீத கரணி முத்திரை பயிற்சியால் நாக்கை பின்னால் மடித்து மேலன்ன துவாரத்தை அடைத்து குண்டலினி சக்தியை தியானித்து தொண்டை பகுதியில் விசுக்த சக்கரத்தில் இருக்கும் 16 இதழ் கொண்ட தாமரையினுள் பெருகும் சோமரசத்தை எவன் பருகுகிறானோ அவன் எல்லா நோய்களிலிருந்து விடுபட்டு தாமரை இலை தண்டு போல மிருதுவான உடலுடன் நெடுநாள் வாழ்கிறான்.
மேலன்னத்தின் அடியில் சோமன் உள்ளது. சோமரசம் பாயும் போது நாபி ஸ்தலத்தில் உள்ள சூரியனால் அது காய்ந்து போகிறது. இதை கட்டுப்படுத்துவதற்காக விபரீத கரணி பயிலப்படுகிறது. விபரீத கரணி முத்திரை சர்வாங்காசனத்தை போன்றது. சர்வாங்காசனத்திற்கும் விபரீத கரணிக்கும் இடையில் உள்ள வேறுபாடு இதுதான். சர்வாங்காசனத்தில் முகவாய்க்கட்டை மார்புடன் சேர்த்து அழுத்தப்படுகிறது. கழுத்திலிருந்து உடல் நேராக வைக்கப்படுகிறது. விபரீத கரணியில் கழுத்தில் அழுத்தம் கொடுக்கப்படுவதில்லை. தலையை தரையில் வையுங்கள், கால்களை மேலே தூக்குங்கள், கைகளை தரையில் வைத்திருங்கள், நிலையாயிருங்கள். இதுதான் விபரீத கரணி. இது வயிற்று பகுரத்தில் சூரிய மண்டலத்தில் அமிர்தம் காய்ந்து போகாமல் இருக்க உதவுகிறது. நாபோ முத்திரையும் விபரீத கரணியும் செய்வதற்கு மிகவும் எளிதானவை. விபரீத கரணி மாலையில் செய்யப்படுவதில்லை. யோகி அமிர்தத்தை பருகுகிறார். தொப்புளுக்கு கீழே நெருப்பு பகுதியான அக்னி மண்டலம் இருக்கிறது. இதய பகுதியில் சூரிய மண்டலம் உள்ளது. தலைப்பகுதியில் சந்திர மண்டலம் இருக்கிறது. யோகியின் மூளையிலிருந்து சந்திர மண்டலத்திலிருந்து அமிர்தம் பெருமளவில் பெருகுகிறது. அதை யோகி தன்னுள் உட்கிரகித்து வேறு எந்த உணவும் பானமும் ஏற்காமல் வெகுகாலம் ஜீவித்திருக்கிறார். தலையில் உள்ள சந்திர மண்டலத்திலிருந்து பெருகும் அமிர்தம் வயிற்றுப்புறத்தில் உள்ள அக்னி மண்டலத்தால் ஏற்கப்படுகிறது. சர்வாங்காசனம் விபரீத கரணி இரண்டையும் செய்து வந்தால் உடல் முழுவதும் நன்கு போஷிக்கப்படுகிறது. ஒருவனுக்கு நீண்ட ஆயுள் கிட்டுகிறது. அக்னி மண்டலம் மேல்முகமாகிறது. தீ அமிர்தத்தை ஏற்க முடியாது. ஒரு பக்தனின் அனுபவம். இரவும் பகலும் வேட்கையுள்ள பக்தனின் இதயத்தில் தெய்வீக அன்பின் சுடர் எரிந்து கொண்டே இருக்கிறது. பக்தன் தனது உணவு மற்றும் பானத்தை பற்றி கவலைப்படுவதே கிடையாது. அவர் வாடி இருக்கிறார். பகவானை பிரிந்த ஏக்கத்தில் அவர் தவிக்கிறார். இரவில் அவர் உறங்குவது கிடையாது. பகவான் அவருக்கு எப்போது தரிசனம் கொடுப்பார் என்பது அவருக்கு தெரியாது. எனவே அவர் இரவு முழுவதும் விழித்திருக்கிறார். உலகோரின் கருத்துக்களை பற்றி அவர் கணக்கில் கொள்வதே கிடையாது. பகவான் பால் அவர் அன்பை பொழிகிறார். சில சமயங்களில் பகவானை பிரிய முடியாது. பக்தன் பெரிதும் ஏங்குகிறான். அடுப்பில் சூடான வாணலியில் அவன் வறுக்கப்படுவதைப் போல உணருகிறான். உடனே தெய்வீக அமிர்தம் சொட்டுகிறது. உடனே கங்கையில் குளிர்ந்த நீரில் குளிப்பது போல உணருகிறான். பகவானிடமிருந்து ஒரு வினாடி கூட பக்தனால் பிரிந்திருக்க முடியாது. ஒரு வினாடி கூட அவனுக்கு ஒரு வருடம் போல தோன்றுகிறது. இந்த உணர்வு வருகையில் அவனது கண்கள் வெறுமையாகி முகம் வெளிரி போகிறது. இதயத்தில் ஒரு எரியும் உணர்ச்சி இருக்கிறது. பக்தனுக்கு இருப்பு கொள்வதில்லை. அவன் கண்ணீர் பெருக்குகிறான். பிறகு அவனது தாகம் சிறிது தணிகிறது. கடவுளின் சாநித்தியத்தை பக்தன் உணர்கையில் ஏற்படும் தெய்வீக பேரானந்த நிலை ரசம் எனப்படுகிறது. ரசத்தின் முக்கிய அடிப்படையே பாவம்தான். அது பகவானுடைய ஆனந்த அம்சமாகும். அது ஜீவாத்மனிடம் சூட்சுமமாக அடங்கிய வடிவில் இருக்கிறது. ரசத்தின் காரணம் விபவம். ரசத்தின் விளைவு அனுபவம். சாத்வீக பாவத்தின் வெளிப்பாடுகளை மெய் சிலிர்த்தல், தன்னை மறத்தல் போன்றவை இதன் குறிப்பிட்ட விளைவுகளாகும். தூய சித்தே பாவத்தின் தன்மையும் சாரமும் ஆகும். பக்தியை தொடர்ந்து செய்வதால் பக்தனின் மனம் தூய சித் நிலைக்கு வந்துவிடுகிறது. ஸ்தம்பனம் தன் வயமிழத்தல், ஸ்வேதம் வியர்த்தல், ரோமாஞ்சம் மயிர்கூச்செறிதல், ஸ்வரபங்கம் குரல் கரகரத்தல், வேபது நடுக்கம், வைவர்ணயம் நிறம் மாறுதல், அஸ்ரு கண்ணீர் பெருகுதல், பிரளயம் உணர்வற்று போதல் ஆகியவையே 8 சாத்வீக பாவங்களாகும். உள் ஒலி. தனது மனதை நிலைநிறுத்தி உள் ஒலியை கேட்டு உள் பதிலை கேட்பார் என்று ஐன்ஸ்டீன் சொன்னார். கேட்டல் என்பது ஓய்வு நிலையை அன்றி இறுக்கமல்ல, அது தூக்க நிலை போன்றது. ஆனாலும் தூக்கத்திலிருந்து அது வெகுவாக அகன்ற நிலை உணர்வு. மனம் ஓரளவு மூழ்கடிக்கப்படுகிறது. முயற்சி மிகவும் குறைந்த நிலைக்கு தள்ளப்படுகிறது. மனதின் கட்டுப்படுத்தப்பட்ட அடங்கிய நிலை அது. மொசார்த் போன்ற பெரும் பாடகர்கள் எல்லாம் அவர்களது உள் ஒலியை கேட்டனர். தான் செய்த பெரும் படைப்புகள் யாவும் இறைவனை நினைந்து அவரது சாநித்தியத்தில் உள் ஒலியை கேட்டு எழுதியவையே ஆகும் என்கிறார். இதை அவர் உள் அதிர்வுகள் என்று குறிப்பிடுகிறார். ஆன்மீக விழிப்பு நிலை. ஒருவன் அனுபவிக்கும் வரையில் பிரம்மஞானம் அல்லது பேருணர்வு நிலை புரியாத ஒன்றாக இருக்கிறது. ஜீவாத்மன் பரமாத்மனுடன் ஒன்றிக்கும் நிர்விகல்ப சமாதியே விழிப்புணர்வு நிலையாகும். பேரின்பம் கிருஷ்ண உணர்வு அல்லது பிரபஞ்ச உணர்வு. அது மொழி அபூர்வமானது, எல்லைக்குட்பட்டது என்பதால் இந்த விழிப்புணர்வு நிலையை வார்த்தைகளால் விளக்க முடியாது. மனமும் புலன்களும் செயல்படாது போகும் உன்னத நிலை அது உள்ளுணர்வு. சமாதியின் மூலம் யோகி நேரடியாக அதை உணர வேண்டும். மரண பயம் இல்லாதவன் உள் ஒளியை பெற தகுதியானவன். அவன்தான் உணர்வு கடந்த பெருநிலையை அடைவான். கூரிய சூஷ்மமான அறிவு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல ஆரோக்கியம், விவேகம், வைராக்கியம், அமைதி, முக்திக்கான வேட்கை அனைத்தும் சமாதியில் புக விரும்பும் சாதகனிடம் இருக்க வேண்டும்.
பரஞானத்தை பெறுவதற்காக தன் வாழ்வை அர்ப்பணிக்கும் சாதகன் 4 வகை சாதனையை பயில வேண்டும். தியான வாழ்க்கை என்பது நேரான குறுகிய கத்திமுனை பாதையாகும். சாதகனை வழி நடத்த அவனது நம்பிக்கை ஒன்றே வழியாகும். குருவருள் திருவருள் பக்தி தவிர வேறு கதியே கிடையாது. பாதை தெளிவாக தெரியாது. போவது உறுதியல்ல. குழிகள் வழியில் காத்திருக்கின்றன. சாதகன் இருளில் நடக்க வேண்டும். இருளில் நடக்க டார்ச் விளக்கையே பகுத்தறிவின் துணையையோ வேண்டி அவன் கத்தக்கூடாது. பாதையின் முடிவில் அவனுக்காக காத்திருக்கும் பேரொளியை அடைந்து விடுவோம் என்ற நம்பிக்கையுடன் அவன் நிதானமாக தளராது தன் பயணத்தை தொடர வேண்டும். அது வாழ்வின் விதி. அதை விளக்க முடியாது, உணரத்தான் முடியும். பேருணர்வு நிலையை அடைவது கடினம். முதல் தர சாதகனுக்கு அது ஒரு நிமிடத்திலும் வரலாம், அல்லது 6 மாதத்திலும் வரலாம், பல வருடங்கள் ஆகலாம், பல பிறவிகள் ஆகலாம். தளர்ச்சி அடையாதீர்கள், முன்னேறுங்கள் அத்தியாத்மிக வீரர்களே. நால்வகை கட்டுப்பாடு மூலம் உண்மையை நாடும் சாதகர் உலகின்பால் ஒரு வைராகியத்தை வளர்க்கிறார். உள்ஒளி அல்லது பேருணர்வு நிலையை அடைந்தவர் அனைத்து வகை பயத்திலிருந்தும் விடுபட்டவராகிறார். அவர் புதிய பிறவி எடுக்கிறார். அவர் இறை மனிதனாக மாறுகிறார். அவருக்கு இரட்டை உணர்வு உள்ளது. அவர் பிரம்மனில் லயிக்கிறார். அவர் உலகை தன்னுள்ளேயே காண்கிறார். உலக சேமத்திற்காக வாழ்கிறார். விழிப்புணர்வு பெற்ற முனிவரது பார்வையே மாறிவிடுகிறது. அவருக்கு அந்நியமாக எதுவுமே கிடையாது. முழு பிரபஞ்சத்தையும் அவர் தன்னுள்ளேயே காண்கிறார். ஞான திருஷ்டி அவரிடம் உதித்து விடுகிறது. ஞானம் பெற்றவர் பேச்சற்றவர் ஆகிறார். அவரது அனுபவத்தை அவரால் விளக்க முடிவதில்லை. மௌனத்தின் மூலம் அவர் மக்களது ஐயங்களை அகற்றுகிறார். அவரது உடல் எந்த செயலில் ஈடுபட்டிருந்தாலும் முனிவர் தமது ஆத்ம போதத்தை மறப்பதில்லை. அவித்யை அல்லது அறியாமையின் எஞ்சிய சிறு பகுதி அவரது உடல் மற்றும் மனதின் வேலைகளை கவனிக்கிறது. ஆனால் அம்முனிவர் தன்னை அதனுடன் சம்பந்தப்படுத்துவது இல்லை. வேரிழந்த மரம் போல அதுவும் விரைவில் இல்லாது போகிறது. அவர் எதுவும் வாய் திறந்து பேசாவிட்டாலும் அவரது முன்னிலையில் மக்கள் தாங்கள் ஒரு இறை மனிதரின் முன் இருப்பதாக உணர்கின்றனர். அவரது முகம் தேவ தூதனை போல ஒளிருகிறது. அது ஒளி, மகிழ்ச்சி மற்றும் அமைதியை பரப்புகிறது. அவரது கண்கள் பிரகாசமாக இருக்கின்றன. அவரது பேச்சு இனிமையும் ஊக்கமும் பொருந்தி இருக்கின்றன. ஞானம் அடைந்த துறவியிடம் செல்வமோ சொத்தோ கிடையாது. அவரிடம் பங்களாக்களோ காரோ இல்லாவிடனும் அவர் தமது ஞானம் மற்றும் ஆன்ம சக்தியால் உலகம் முழுவதையும் தன்பால் ஈர்க்கிறார். ஒரு அற்புதமான ஆன்மீக காந்தம். அவரது ஆன்மீக செல்வம் அழியாதது. இத்தகைய ஞானியின் புகழ் ஓங்குக. ஓம் தத்சத். ஓம். தொடரும்.